Tenth maths புக்கிலேருந்து பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சம் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, பின்வருவனவற்றிற்கு A cross B comma A cross A மற்றும் பி கிராஸ் ஏ ஐ காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ஏயோட வேல்யூ பியோட வேல்யூ தனித்தனியாக ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து இதுக்கு ரெண்டுக்குமே நம்ம ஏ கிராஸ் பியும் ஏ கிராஸ் ஏயும் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி பி கிராஸ் ஏயும் கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி இந்த மூணு இதுக்கு வந்து தனித்தனி ஏ பி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து இது ஃபுல்லாக கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது எப்படி பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இது எடுத்துப்போம். ஃபஸ்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏயோட வேல்யூ வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா A equal to two comma minus two comma three அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பியோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கமா மைனஸ் ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறது ஃபஸ்ட்டு வந்து ஏ கிராஸ் பி தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏ கிராஸ் பினா ஏயோட வேல்யூ ஃபஸ்ட்டு எழுதிக்குவாங்க. அதே மாதிரி கிராஸில் பியோட வேல்யூ இப்போ எழுதிட்டு ஏ கிராஸ் பின்றது இதில் இருக்க ஃபஸ்ட் லெட்டர், அப்புறம் இதில் இருக்க ஃபஸ்ட் லெட்டரை சேர்த்து எழுதணும். அப்போ two comma minus C two comma one. Next இது வந்து டூ கமா மைனஸ் ஃபோர். ஓகேவா? அதே மாதிரி next element minus two comma ஒன்று. நெக்ஸ்ட் வந்து minus two comma minus four. Next பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ கமா ஒன், அப்புறம் த்ரீ கமா மைனஸ் ஃபோர் இப்படி கொடுத்துருக்கோம். ஓகேவா? இதுதான் வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஏ கிராஸ் பி. நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏ கிராஸ் ஏன்றது ஏ வந்து ரெண்டு தடவை ஃபஸ்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. எதுனாலுமே இப்படி ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் வராது, தப்பும் வராது. ஓகே, டூ காமா த்ரீ. இப்போ அதில் பண்ண மாதிரியே தான் இதுலேயும் two comma two, two comma minus two, two comma three. ஏன் டூ வச்சு இந்த மூணு எலமெண்ட்டுக்கு எழுதியாச்சு. அப்புறம் இந்த மைனஸ் டூ வச்சு இந்த ரெண்டு எலமெண்ட்டுக்கு இந்த மூணு எலமெண்ட்டுக்கு மறுபடியும் எழுத போகிறோம். Minus two comma two, minus two comma minus two, அதே மாதிரி minus two comma three, minus two comma three முடிஞ்சதோ த்ரீ கமா டூ, அடுத்து three comma minus two, three comma three. இப்போ ஏ கிராஸ் ஏ வந்து நம்ம எழுதிட்டோம். ஓகே, ஏ கிராஸ் ஏ வந்து எழுதியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பி கிராஸ் ஏ வந்து எழுத போகிறோம். பி கிராஸ் ஏக்கு வந்து பியோட வேல்யூ ஒன்று மைனஸ் ஃபோர், இதுதான் பியோட வேல்யூ. கிராஸ் ஏயோட value two minus two three. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா one comma two, one comma minus two, one comma three. அதே மாதிரி minus four comma two, minus four comma minus two, minus four comma three.
இதில் இந்த ரெண்டு எலமெண்ட் வச்சு இதில் இருக்கக்கூடிய இந்த மூணு எலமெண்ட்டுக்கு நம்ம எழுதியிருக்கோம். இதுதான் ஏ பி கிராஸ் ஏ. இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம ஒவ்வொரு இதுக்கும் எழுதியாச்சு. ஓகேவா? இப்போ வந்து செகண்ட் ப்ராப்ளத்துக்கு போகலாம். ஓகே, இப்போ செகண்ட் ப்ராப்ளம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏவோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா பி கமா கியூ கொடுத்துருக்காங்க. அதே ஈக்குவல் டு தான் பியோட வேல்யூ. சரியா? ஏவுக்கு பிக்கும் ஒரே வேல்யூ. இப்போ வந்து நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க போகிறோம். ஏ கிராஸ் பி அப்படின்னா ஏவோட value P comma Q cross P comma Q. இப்போ இது கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து P comma P, P comma Q, அப்புறம் கியூ கமா பி, அடுத்து கியூ கமா கியூ. ஓகேவா? அடுத்த இது வந்து ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பி அதே வேல்யூவே தான் உங்களுக்கு மறுபடியும் ரிப்பீட் ஆகும். ஏன்னா ஏவும் பியும் ஒரே வேல்யூ. அப்போ ஸோ இதுக்கு அடுத்த வேல்யூவும் அதே வேல்யூ தான் வரும். P comma P, P comma Q, அதே மாதிரி கியூ கமா பி, அப்புறம் கியூ கமா கியூன்னு உங்களுக்கு அடுத்தடுத்து அதே ஒரே வேல்யூவே தான் வரும். நெக்ஸ்ட்டு ஏ, அதாவது பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஏன்னா பி கிராஸ் ஏக்கு கண்டுபிடிக்கிறதுக்கும் அதே வேல்யூ இதே தான் வரும். ஏன்னா நம்மளுக்கு ஏவுக்கும் பிக்கும் ஒரே வேல்யூ, ஸோ ஒரே வேல்யூ தான் கிடைக்கும். நான் இந்த லைனில் எப்படி எழுதிடுறேன், பி கமா பி ஒரு செட், அப்புறம் பி கமா கியூ அடுத்த செட், அப்புறம் கியூ கமா பி. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏ கிராஸ் பிக்கு செகண்ட் வேல்யூக்கு கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தேர்டு தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்கன்னா எம் கமா என்னன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பியோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா எம்டின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து எப்போவுமே ஏ கிராஸ் பி வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு செட்டுமே நான் எம்டியாக இருக்கணும். சரியா? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி நம்மளுக்கு இப்போ வேணும் அப்படின்னா ஏ கிராஸ் பி வேணும் அப்படின்னா ஏவும் not equal to எம்டியாக இருக்கணும். அதே மாதிரி பியும் பார்த்தீங்கன்னா not equal to எம்டியாக இருக்கணும். ஏன்னா ரெண்டுமே not equal to எம்டியாக இருக்கணும். Not equal to empty அப்படின்னா என்னன்னு தெரியலனா, அதாவது எம்டி அப்படின்னா வெற்றில்லா கணம் அப்படின்னு இருக்கணும். இப்போ ஏல பார்த்தீங்கன்னா எம் கமா என்னன்ற ஏதோ ஒரு வேல்யூ இருக்குது, ஆனால் பி பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. அப்போ அப்படி எம்டியாக இருக்கும்போது நம்மளால் ஏ கிராஸ் பி அப்படின்ற வேல்யூ வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி பி கிரா பி கிராஸ் பி கிராஸ் ஏவும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்மளால் ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டுமே இப்போ ஏ கிராஸ் பி அப்புறம் பி கிராஸ் ஏ வந்து ஏவும் பியும் பார்த்தீங்கன்னா not equal to எம்டியாக இருந்தால் மட்டும்தான் இது வந்து கண்டுபிடிக்க முடியும். சரியா? Not equal to எல்லாமே not equal to எம்டியாக இருக்கணும். ஏ not equal to எம்டியாக இருக்கணும், பி not equal to எம்டியாக இருக்கணும். அப்போ தான் இந்த ரெண்டு வேல்யூக்கு வந்து கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி தான் இதுக்கும். இது ரெண்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் not equal to எம்டியாக இருக்கணும், இது not equal to எம்டியாக இருக்கணும். பட் ஏ வந்து எம்டி இல்லை, ஆனால் பி வந்து எம்டியாக இருக்குது. ஸோ நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏ கிராஸ் பி வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து நீங்கள் எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஏ அல்லது பி ஏ அல்லது பி ஓகே ஏ அல்லது பி என்பது வெற்று கணமாக இருந்தால் வெற்று கணமாக இருந்தால் ஏ கிராஸ் பி அப்படின்றதும் வெற்று கணமாகும். இதுவும் எம்டியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏ பி ஏ வந்து எம்டியாக வந்து ஏ ஒன்று ஏ வந்து எம்டியாக இருக்கணும் அல்லது பி வந்து எம்டியாக இருந்தால் அப்போ ஏ கிராஸ் பி எம்டியாக வரும். அதே மாதிரி தான் பி கிராஸ் பியும் எம்டி அப்படி சொல்லி வரும். அப்போ நம்மளுக்கு இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா A cross B equal to empty, அதே மாதிரி பி கிராஸ் ஏவும் எம்டி, இது ரெண்டும் எம்டியாக வந்துடும். ஓகே, இப்போ வந்து அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? இதில் வந்து ஏ கிராஸ் ஏ வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம வந்து ஏ கிராஸ் ஏ வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா ஏக்கு வந்து நம்மளுக்கு வேல்யூ தெரியும், எம் கமா என்னன்ற வேல்யூ தெரியும். அதே மாதிரி ஏவோட வேல்யூ தெரிஞ்சதுனால நம்ம ஏ கிராஸ் ஏ வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நான் இங்கேயே எழுதிடுறேன், எம் கமா எம், அடுத்து எம் கமா என், அதே மாதிரி N comma M, next N comma N. இப்போ ஏ கிராஸ் ஏ வந்து நம்ம இந்த இதுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோதான் இந்த சம்மு. நெக்ஸ்ட்டு சம் செகண்ட் சம்முக்கு நெக்ஸ்ட் போகலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து மூணு சம்முமே கண்டுபிடிச்சிட்டோம். மூணு சம்மும் கண்டுபிடிச்சாச்சு, கொடுக்கப்பட்டிருந்த எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் சம்முக்கு வந்து நம்ம இப்போ போகலாம்.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா A equal to one comma two comma three மற்றும் B equal to X, that is X அப்படின்றது வந்து என்ன, இந்த எக்ஸ் அப்படின்றது என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பத்தை விட சிறிய பகா எண் ஏனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏயை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஏவோட வேல்யூ வந்து நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பியோட வேல்யூவுக்கு சும்மா ஹிண்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹிண்ட்டு தான் நம்மளுக்கு இப்போ கண்டுபிடிக்க வேண்டியது. சிறிய பகா எண், பத்தை விட சிறிய பகா எண். பகா எண் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியணும். தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இது வந்து தெரியும். சிறிய பகா எண் அப்படின்னா என்னன்னு தெரியும். பகா எண் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்பராலையும் ஒன்னாலையும் மட்டும் வகுபடக்கூடிய எண்களை மட்டும்தான் நம்ம பகா எண்ணுன்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரீ வந்து த்ரீயால் மட்டும்தான் டிவைட் ஆகும். அதே மாதிரி ஒன்னாலையும் டிவைட் ஆகும். இந்த மாதிரி இரண்டு எண்களால் மட்டும் டிவைட் ஆகக்கூடியது தான் நம்ம வந்து பகா எண்ணுன்னு சொல்லுவோம். அந்த பகா எண் வந்து பத்து வ அதாவது பத்துக்கு உள்ள பத்தை விட பத்தை விட சிறிய பகா எண்கள் பத்து பத்துமே பத்தாலையும் ஒன்னாலையும் வந்து டிவைட் ஆகக்கூடியது. ஸோ அதை விட கம்மியாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே பியோட நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ அடுத்து எழுத போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதில் கொடுத்துருக்கக்கூடியதுலேருந்து நம்மளை என்ன நம்மளுக்கு என்னென்ன எடுத்து எழுத முடியலாம் அப்படின்றத பார்த்து எழுதிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏவோட value one comma two comma த்ரீன்றது ஏவோட வேல்யூ. நம்மளுக்கு பியோட வேல்யூ வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ன்னு கொடுத்து எக்ஸ் என்பது பத்தை விட சிறிய பகா எண்ணு கொடுத்துருக்காங்க. பத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகா எண்ணா ஃபஸ்ட்டு ஒன்று, ஒன்றுன்றது பகா எண்ணெலாம் வராது. ஏன்னா ஒன்று வந்து ஒன்றால் மட்டும்தான் டிவைட் பண்ண முடியும். ஒன்றால் மட்டும்தான் டிவைட் பண்ண முடியுன்றதுனால அது வராது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரெண்டு, ரெண்டுன்றது ரெண்டாலையும் ஒன்னாலையும் மட்டும்தான் டிவைட் ஆகக்கூடிய ஒரு நம்பர். ஸோ ரெண்டு வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணு, நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொன்னேன் மூணு மூணாலையும் ஒன்னாலையும் டிவைட் ஆகக்கூடிய நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு, நாலு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டால் டிவைட் ஆகும், அப்புறம் ஒன்றால் டிவைட் ஆகும், அப்புறம் நாலால் டிவைட் ஆகும். ஸோ இப்போ மூணு நம்பர் வரும். ஸோ இது வந்து பகா எண் கிடையாது. அதனால நம்ம வந்து நாலு எழுதக்கூடாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு, அஞ்சு வந்து அஞ்சாலையும் ஒன்னாலையும் மட்டும்தான் டிவைட் ஆகும். ஸோ அஞ்சு நம்ம இந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறு, ஆறு ரெண்டால் டிவைட் ஆகும், மூணால் டிவைட் ஆகும், ஒன்றால் டிவைட் ஆகும், அதே மாதிரி ஆறாலையும் டிவைட் ஆகும். ஸோ அது வந்து பகா எண் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து ஏழு, ஏழு வந்து ஏழாலையும் ஒன்னாலையும் மட்டும்தான் டிவைட் ஆகும். ஸோ ஏழு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு வருமா? எட்டு வராது. எட்டு ஏன்னா ரெண்டால் டிவைட் ஆகும், நாலால் டிவைட் ஆகும், அந்த மாதிரி டிவைட் ஆகிறதுனால எட்டு வராது. ஒம்பது மூணால் டிவைட் ஆகும், ரெண்டால் சி மூணால் டிவைட் ஆகும், ஒன்றால் டிவைட் ஆகும், அப்புறம் ஒம்போதால் டிவைட் ஆகும். ஸோ வந்து ஒம்போதும் வராது. ஸோ அவ்வளோதான். பத்தை விட சிறிய பகா எண்கள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ பத்து வராது.
அப்போ இந்த பியோட வேல்யூ இவ்வளோதான். பியோட வேல்யூ எப்படி வந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சிருச்சா? இப்போ வந்து ஏ கிராஸ் பி அப்படின்றது கண்டுபிடிக்க போகிறோம். ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிறதுக்கு one comma two comma three, அடுத்து பார்த்தீங்கன்னா cross two comma three comma five comma seven. இந்த கிராஸ் போட மறந்துடவே கூடாது. இப்போ இதில் ஜாயின் பண்ணுறது இந்த எலமெண்ட்ஸோட இதெல்லாம் ஒன்றா வச்சு ரெண்டுக்கு அப்புறம் மூணு அஞ்சு ஏழு one comma two one comma three, அடுத்து one comma five one comma seven, அதே மாதிரி two comma two two comma three two comma five, அதே மாதிரி டூ கமா செவன், அதே மாதிரி three comma two three comma five three comma seven. இப்போ ஏ கிராஸ் பின்ற வேல்யூ நமக்கு கிடைச்சிருச்சு. இதுதான் ஏ கிராஸ் பின்னு சொல்லுவாங்க. ஏ கிராஸ் பி எழுதியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன சொல்லிருக்காங்க, பி கிராஸ் ஏ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பி கிராஸ் ஏ வந்து கண்டுபிடிக்க போகிறோம். பியோட வேல்யூ ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டே நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா தப்பாக எழுதிடுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து பியோட வேல்யூ என்ன வேல்யூ அப்படின்றத பார்த்து இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இதை பார்த்தே இப்படி வச்சு நம்ம இப்படியா கூட எழுதிடலாம், ஏ பி கிராஸ் ஏன்னு மட்டும் போட்டு நேரடியாக ஆன்சருக்கு வந்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா தப்பாயிரும். ஸோ ஃபஸ்ட்டு பியோட வேல்யூ எழுதி அதை மாதிரி எழுதிக்கோங்க.
நிறைய குழப்பத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ டூ கமா த்ரீ வச்சு சரியா? அப்போ three comma one, three comma two, three comma three, இதுக்கப்புறம் five comma one, five comma two, five comma three, seven comma one, seven comma two, seven comma three.
A cross பியும் பி கிராஸ் ஏவும் நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இதோட செகண்ட் சம் முடிஞ்சது. செகண்ட் சம்மில் இருக்கக்கூடிய ட்விஸ்ட் என்னன்னா பி கண்டுபிடிக்கக்கூடிய ட்விஸ்ட் மட்டும்தான். அந்த பி கண்டு கண்டுபிடிக்கக்கூடிய ட்விஸ்ட் வந்து உங்களுக்கு பகா எண் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சது அப்படின்னா பி கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸி. ஸோ அதை வச்சு நீங்கள் பி கண்டுபிடிச்சி எழுதிக்கலாம். ஓகேவா? அதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுச்சு அப்படின்னா இந்த சம் வந்து ரொம்பவே ஈஸியான சம். ஓகே, நெக்ஸ்ட் சம்முக்கு போகலாம். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்க அப்படின்னா பி கிராஸ் ஏ வந்து கொடுத்துருக்காங்க. பி கிராஸ் ஏவாவே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அதில் வந்து ஏயோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது பி கிராஸ் ஏ அப்படின்றது ஃபஸ்ட்டு வந்து நம்ம எழுதி வச்சுப்போம். ஃபஸ்ட்டு சம்மில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்போவுமே எழுதி வச்சுக்கணும். மைனஸ் டூ கமா த்ரீ, அப்புறம் மைனஸ் டூ கமா ஃபோர், அதுக்கப்புறம் ஜீரோ கமா த்ரீ, அதே மாதிரி ஜீரோ கமா ஃபோர், அப்புறம் த்ரீ கமா த்ரீ, அடுத்து த்ரீ கமா ஃபோர். ஃபுல்லாக எழுதி வச்சாச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்தே நம்மளுக்கு தனித்தனியாக தெரியும், அதுக்கு வந்து வாய்ப்பு வாய்ப்பு கம்மி. சரியா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பி கிராஸ் ஏன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஆர்டர் ஆஃப் எலமெண்ட்ஸில் ஃபஸ்ட் எலமெண்ட் ஃபுல்லாமே பியில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு சம்மை வச்சு தெரிஞ்சிடும். ஸோ எல்லாமே பியில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ்னு சம்மா வச்சு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். செகண்ட் எலமெண்ட்ஸ் எல்லாமே ஏவோட எலமெண்ட்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஃபஸ்ட்டு பி பிஏ ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட் எலமெண்ட் தான் ஃபஸ்ட்டு கணக்கு தட்டுப்படும். ஸோ ஏன்னு நினச்சி எழுதிடுவோம். ஸோ பிஏ ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் எலமெண்ட்டை பாருங்கள், மைனஸ் டூ. இப்போ மைனஸ் டூ எழுதிக்கோங்க. அடுத்தது மைனஸ் டூ. அப்போ மைனஸ் டூங்கிறது ஃபஸ்ட் எலமெண்ட் ரெண்டு தடவை வந்திருக்கு அந்த அடுத்த எலமெண்ட்டில். அப்போ அது எழுதக்கூடாது. நெக்ஸ்ட்ல என்ன இருக்குது? ஜீரோ. அப்போ ஜீரோ, அடுத்து ஜீரோ. சரி, அப்போ நம்ம ஜீரோ ஆல்ரெடி எழுதியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த த்ரீ எழுதிக்கோங்க. First element three, so three எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு த்ரீ, அப்போ பியோட எலமெண்ட்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு ஏவோட எலமெண்ட் எழுதலாம். ஏவோட எலமெண்ட் அப்படின்றது செகண்ட் ஆர்டரில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ். ஃபஸ்ட் லெட்டர் என்னது இருக்குது? ஃபஸ்ட் என்ன இருக்குது? த்ரீ இருக்குது. ஸோ த்ரீ எழுதியாச்சு. செகண்ட் இதில் ஃபோர் இருக்குது. அப்போ ஃபோர் எழுதியாச்சு. ஏ எழுதுறதுக்கு வந்து பார்க்க வேண்டிய ஃபஸ்ட்டு இது என்னன்னா, நம்மளுக்கு வந்து பி வந்து மைனஸ் டூங்கிறது வந்து ரெண்டே ரெண்டு பிளேஸில் மட்டும்தான் வந்திருக்கு. அப்போ ரெண்டு இதோட மட்டும்தான் நம்மளால் மிக் அதாவது ஏவோட வேல்யூவோட மிக்ஸ் பண்ணி எழுத இருக்கோம்னு அர்த்தம். அப்போ த்ரீக்கு ஃபோருக்கு மட்டும் எழுதுனா போதும் அப்படின்ற மீனிங் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல இருந்து எழுதும்போது ரெண்டு தடவை தான் நம்மளால் ஏவோட மெர்ஜ் பண்ணி நம்மளால் எழுத முடியும். ஸோ ரெண்டு இதில் பார்த்தாலே நம்மளுக்கு ஏவோட வேல்யூ தெரிஞ்சிடும். சரி, அதுக்கப்புறமே நீங்கள் பார்க்கும்போது பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா த்ரீ இருக்குது, ஃபோர் இருக்குது. உங்களுக்கு அப்படி ஏதோ சந்தேகம் வந்ததுன்னா நீங்கள் இப்போ எழுதுனதுக்கு அப்புறம் கூட மறுபடியும் பி கிராஸ் ஏ வந்து போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். சரியா? அப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த ஆன்சர் வருதா அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து உங்களுக்கு செக் பண்ண தெரியணும். அப்படி செக் பண்ண தெரிஞ்சாதான் உங்களுக்கு கரெக்டாக எழுதிருக்கீங்களா என்னன்னு தெரிய ஆரம்பிக்கும். சரியா? இப்போ வந்து தேர்ட் சம்மும் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் சம் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்க அப்படின்னா A equal to five comma six, B equal to four comma five comma six அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி C equal to five comma six comma seven கொடுத்துருக்காங்க. ஏடில் இதுலேருந்து நம்ம A cross A equal to B cross B intersection C cross C அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இது ரெண்டுமே L H S is equal to R H S அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே எல்லாமே தனித்தனியாக கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிச்சி வச்சு, அப்புறம் பி கிராஸ் பி கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க, அப்புறம் சி கிராஸ் சி கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டு இன்டர்செக்ஷன் பண்ணி தனியாக கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் L H S is equal to R H S அப்படின்றது left hand side equal to right hand சைடா அப்படின்றத நீங்கள் கரெக்டாக பார்த்து ஈஸியாக எழுத உங்களுக்கு எழுதுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ நம்ம அந்த மெத்தட் படி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏபிசியோட வேல்யூவை நம்ம எழுதி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எழுதி வச்சுக்கணும், அப்போ தான் கரெக்டாக நம்ம எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு வந்து ஏவோட வேல்யூ ஏவோட வேல்யூ பார்த்திங்கன்னா ஃபைவ் கமா சிக்ஸ், அப்புறம் பியோட value four comma five comma six, next சியோட value five comma six comma seven. இது எழுதியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன எல்ஹெச்எஸ்ல இருக்குது? ஏ கிராஸ் ஏ தான் இருக்குது. அப்போது L H S is equal to, அதாவது இம்ப்ளைஸ் போட்டுக்கலாம், ஏ கிராஸ் ஏ. சரியா? ஏ கிராஸ் ஏன்றது ஏவோட வேல்யூ என்னது? Five comma six cross five comma six.
A cross A கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஃபைவ் கமா ஃபைவ், அதே மாதிரி five comma six, next six comma five, six comma six. இதுதான் ஏ கிராஸ் ஏ. இது பார்த்தீங்கன்னா
எல்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்ஹெச்எஸ் எழுதியாச்சு. சரியா? எல்ஹெச்எஸ் நம்ம இப்போ ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பி கிராஸ் பியும் சி கிராஸ் சி கண்டுபிடிச்சிட்டு ரெண்டுக்கும் இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து பி கிராஸ் பிக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம். B cross B B cross பிங்கிறது பியோட value four comma five comma six cross four comma five comma six இப்படி வரும். இதுதான் பியோட வேல்யூ கிராஸில் எழுதியாச்சு. இப்போ பி கிராஸ் பி வந்து எழுதிடலாம்.
இப்போ பி கிராஸ் பியோட ஃபர்ஸ்ட் வேல்யூ நம்ம எழுதிக்கலாம். Four comma four, next four comma five, அதுக்கப்புறம் ஃபோர் கமா சிக்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கமா ஃபோர், அப்புறம் five comma five, five comma six, அதுக்கப்புறம் six comma four, six comma five, அடுத்து சிக்ஸ் கமா சிக்ஸ். இப்போ பி கிராஸ் பி நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா சி கிராஸ்
சி வந்து கண்டுபிடிக்கணும். சி கிராஸ் சி வந்து கண்டுபிடிக்கணும். சி கிராஸ் சிக்கு சியோட வேல்யூ ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். சியோட வேல்யூ என்னது? Five six seven cross five six seven இது.
அப்போ நம்ம இதில் என்ன எழுதுவோம்? Five comma five, five comma six, five comma seven, அப்புறம் six comma five, six comma six, அப்புறம் சிக்ஸ் கமா செவன், அதுக்கப்புறம் seven comma five, seven comma six, seven comma seven. இப்போ சி கிராஸ் சி வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு.
ஓகே, இப்போ வந்து இதுக்கு ரெண்டுக்கான இன்டர்செக்ஷன் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா B cross B intersection C cross C, இதுதான் நம்ம ரைட் ஹெச்எஸோட உள்ளது. அதோட இது வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு பி நம்ம பி கிராஸ் பி வந்து ஆல்ரெடி மேலே எழுதியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம இங்கே எழுதிடலாம்.
உங்களுக்கு இது கன்ஃபியூஷன் வராமல் இருக்கிறதுக்காக நான் தனியாக எழுதுறேன். உங்களுக்கு இல்லை நான் அப்படியே வச்சு எழுதினேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பார்த்து பண்ணிக்கலாம். Five comma five, five comma six, அதே மாதிரி six comma four, six comma five, six comma six. இதோட இன்டர்செக்ஷன், இதோட value five comma five, C cross C value.
இப்படி வேல்யூ எழுதியாச்சு. இன்டர்செக்ஷன் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இன்டர்செக்ஷன் அப்படின்னா என்னென்னா ரெண்டு இதுலையும் எந்த வேல்யூ வந்து பொதுவாக இருக்கோ அதை தான் நம்ம இதுக்குள்ளே எழுத போகிறோம். ஓகேவா? ரெண்டு இதுலையும் பாருங்கள், நம்மளுக்கு இங்கே ஃபோர்லேயே எந்த வேல்யூ ஆரம்பிக்கல. ஸோ ஃபோரை ஃபுல்லாக விட்டுறலாம். ஃபைவ்ல தான் ஆரம்பிக்கி. ஸோ ஃபைவ் கமா ஃபைவ்னு இருக்குது. அப்போ ஃபைவ் கமா ஃபோர் கிடையாது, ஃபைவ் கமா ஃபைவ் தான் இருக்குது. இப்போ ஃபைவ் கமா ஃபைவ். சரியா? அடுத்து ஃபைவ் கமா சிக்ஸ் இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. இப்போ ஃபைவ் கமா சிக்ஸ்.
நெக்ஸ்ட் பாருங்கள், five comma seven, five comma seven இங்கே இல்லை. அடுத்து சிக்ஸுக்கு போயிடுச்சு. ஸோ நம்மளும் சிக்ஸுக்கு போயிடலாம். சிக்ஸுக்கு போனதுக்கப்புறம் இங்கே six point six comma four இருக்கா, இங்கே சிக்ஸ் கமா ஃபைவ்ல தான் ஆரம்பிக்கும். ஸோ இங்கே இருக்கான்னு பாருங்கள், இங்கே இருக்குது. ஸோ சிக்ஸ் கமா ஃபைவை வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம். அடுத்து சிக்ஸ் கமா சிக்ஸ் இருக்குது. இதோட இந்த இது முடிஞ்சு போச்சு. ஆனால் இதில் இன்னும் ரெண்டு வேல்யூ இருக்குது. இது முடிஞ்சதுனால இதோட முடிஞ்சிருச்சு நம்மளோட இந்த வேல்யூ. ஓகேவா? இதுதான் பார்த்தீங்கன்னா ஆர்ஹெச்எஸ், நம்மளோட ஆர்ஹெச்எஸ் இதுதான் நம்மளுக்கு கிடைச்சக்கூடிய வேல்யூ. ஆர்ஹெச்எஸோட வேல்யூ இதுதான். அப்போ இதோட இது என்னது? B cross B intersection C cross C. இதுதான் நம்மளுக்கு இப்போ கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த வேல்யூ. இப்போ இந்த வேல்யூ பார்த்துக்கோங்க, ஃபைவ் கமா ஃபைவ் நம்மளுக்கு ஆல்ரெடிக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஏ கிராஸ் ஏயோட வேல்யூ பார்த்தீங்கன்னா five comma five. Next value பார்த்தீங்க இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் கமா சிக்ஸ் இருக்குது, இங்கேயும் ஃபைவ் கமா சிக்ஸ், அப்புறம் சிக்ஸ் கமா ஃபைவ் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் சிக்ஸ் கமா ஃபைவ், அடுத்து சிக்ஸ் கமா சிக்ஸ், இங்கேயும் சிக்ஸ் கமா சிக்ஸ். அப்போ ஸோ ரெண்டு வேல்யூ ஈக்குவலாக வந்துருச்சு. So L H S equal to R H S. ஓகேவா? இப்போ ரெண்டு value equal. So that is therefore A cross B, C A cross A, A cross A equal to B cross B intersection C cross C. இது A cross A, ஓகேவா? A cross A, A cross A equal to B cross B intersection C cross C அப்படின்னு கிடைச்சிரும். இதோட ஃபோர்த்து சம் முடிஞ்சது. ஃபிஃப்த்து சம் அடுத்து பார்க்கலாம்.